இந்த பாருங்க, தேயிலை தோட்டத்துக்குள்ளோடி எங்கள் அன்பு மக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பாருங்க பானக்கா, இதோ எங்கள் அழகி மூச்சு வாங்குதுங்க. எங்கள் அழகி நிர்மலாக்கா. அப்பா, இது வந்து எங்கள் குழுக்கள் அழகி.
இது வந்து தழுக்கு அழகி.
ஐயோ, போனே நின்று போச்சு.
ஒரு ஒரு டான்ஸ் ஆடிட்டு தழுக்கு அழகியா?
அவர் ஸ்டெப் போடுங்க. தழுக்கு அழகி. இது வந்து எங்கள் ஆ மினி அழகி.
இது மினி அழகி. மினி அழகி.
இது வந்து ஐ பட்டாம்பூச்சி. இந்த அழகி வந்து ஐ அந்த காலத்து சரோஜா தேவி.
ஹாய்.
மா வாங்கம்மா.
வாங்க, வீடியோ போதாங்க, வாங்க வாங்க.
இந்த பாருங்க, வந்து கொண்டிருக்கிறார்கள் பாருங்க.
வாங்க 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 வாங்க.
இது வந்து எங்கள் விஜயகுமாரி, விஜயகுமாரி அக்கா.
தேயிலை தோட்டம் சூப்பரா இருக்கு.
செம செம ஜாலி சாரல் மலையில்.
செமையா என்ஜாய் பண்றோம். சூப்பர்.
இது பாருங்க எங்கள் இயக்கத்தின் செல்ல பிள்ளைகள்,
ஜாலியா இருந்துச்சு.
எங்கள் மூத்த குடிமகள், எங்க டீச்சர்,
அன்பு தலைவி, அன்பு தலைவி. எங்க அன்பு தலைவி அம்மா, அன்பு மீனா, அன்பு செல்லக்குட்டி, பத்து குட்டி.
எங்க தனமா, எங்க தனக்கா.